தீபாவளி பண்டிகையை முன்னிட்டு வேளாங்கண்ணியில் குவிந்த சுற்றுலா பயணிகள் கடலில் உற்சாகமாக குளித்து மகிழ்ந்து வருகின்றனர். விவரங்களை தருகிறார் செய்தியாளர் பாலமுத்துமணி. பாலமுத்துமணி, விவரங்கள் பகிர்ந்துக்கலாம்.
ஸ்ரீராம், உலக புகழ்பெற்ற வேளாங்கண்ணி புனித ஆரோக்கிய அன்னை பேராலயத்திற்கு விடுமுறை நாட்கள்ல சுற்றுலா பயணிகளின் கூட்டம் என்பது அதிகமாக இருக்கும். குறிப்பாக இன்று தீபாவளி பண்டிகையை முன்னிட்டு விடப்பட்ட அந்த தொடர் விடுமுறை காரணமாக சுற்றுலா பயணிகளின் எண்ணிக்கை என்பது அதிகமாக உள்ளது. தொடர்ந்து நான்கு நாட்கள் விடுமுறையை முன்னிட்டு குடும்பத்தோடும் நண்பர்களோடும் ஏராளமானோர் தீபாவளி பண்டிகையை கொண்டாடுவதற்காக தற்பொழுது வேளாங்கண்ணி குவிந்துள்ளார்கள். கடற்கரை மட்டுமின்றி வேளாங்கண்ணி பழைய மாதா கோவில், புதிய மாதா கோவில் உள்ளிட்ட பல்வேறு இடங்கள் சுற்றுலா பயணிகளின் கூட்டத்தால் நிரம்பி வருகிறது. குறிப்பாக சொல்ல வேண்டும் என்றால் தமிழகம் மட்டுமல்லாமல் வெளி மாநிலங்கள் மற்றும் வெளிநாடுகளிலிருந்தும் இங்கு ஏராளமான வருகை தந்துள்ளார்கள். கீழ்திசை நாடுகளின் லூர்து நகரம் என அழைக்கப்படும் கடற்கரையோடு கூடிய முக்கிய சுற்றுலா தலமாக வேளாங்கண்ணி விளங்குவதால் தற்போது இங்கு சுற்றுலா பயணிகள் கூட்டம் அதிகரித்துள்ளது. மேலும் இங்கு நிலவும் இயற்கை சூழல் காரணமாகவும் சுற்றுலா பயணிகளை கவரும் வகையில் அவை அமைந்துள்ளது என்றேதான் கூற வேண்டும். குறிப்பாக கடற்கரையில் பொழுதுபோக்கு அம்சங்கள் ஏராளமான ஏற்படுத்தப்பட்டுள்ளது. ஒட்டக சவாரி, அதே போல லக்கி கார்னர் உள்ளிட்ட பல்வேறு விளையாட்டு அம்சங்களும் சுற்றுலா பயணிகளை மேலும் கவரும் வகையில் அமைந்துள்ளது. அது மட்டுமின்றி கடற்கரையில் பலத்த போலீஸ் பாதுகாப்பு போடப்பட்டுள்ளது. கிட்டத்தட்ட ஐம்பதுக்கும் மேற்பட்ட போலீசார் குவிக்கப்பட்டு சுற்றுலா பயணிகளின் பாதுகாப்பை உறுதி செய்யும் வகையிலான பல்வேறு நடைமுறைகளை ஏற்படுத்தி வருகிறார்கள். ஒலிபெருக்கி வாயிலாக அவர்களை எச்சரித்தும் கடலில் அதிக தூரத்திற்கு சென்று குளிக்கக்கூடாது, மேலும் ஆறு மணிக்கு பிறகு கடற்கரையில் குளிக்க அனுமதி இல்லை என்ற ஒரு அறிவிப்பையும் தற்பொழுது வெளியிட்டிருக்கிறார்கள். அது தொடர்பான காட்சிகளை நாம் பார்த்து வருகிறோம். வேளாங்கண்ணி பேராலயத்தில் சிறப்பு பிரார்த்தனை முடித்துவிட்டு கடற்கரையில் அவர்கள் இளைப்பாரி உற்சாகமாக தீபாவளி பண்டிகையை கொண்டாடி வரக்கூடிய காட்சிகளை நாம் பார்த்து வருகிறோம். ஸ்ரீராம்.
விவரங்களை வழங்கியதற்கு நன்றி பாலமுத்துமணி.